ஒரு புத்து தாங்க இங்க தெய்வம். அதுவும் பிரசவ வலியால் துடிக்கும் ஒரு பெண்ணின் வடிவில் அந்த புற்று இருப்பது உலக அதிசயங்களில் ஒன்று. முன்னொரு காலத்தில் சிவபெருமானும் பார்வதி தேவியும் பூங்காவனம் தற்போதைய putlur வழியாக நடந்து சென்றனர். களைப்படைந்த கர்ப்பிணி வடிவில் இருந்த பார்வதி அமர்ந்து சிவனிடம் தண்ணீர் கேட்டாள். சிவன் அருகில் இருந்த ஆற்றில் நீர் எடுக்க சென்றபோது திடீரென வெள்ளம் பெருக்கெடுத்ததால் அவரால் உடனடியாக திரும்ப முடியவில்லை. நீர் வரும் வரை காத்திருந்த பார்வதி பசியாலும் தாகத்தாலும் களைப்படைந்து அங்கேயே படுத்துவிட்டாள். சிறிது நேரத்தில் அவள் உடல் எறும்பு புற்றாக மாறி அதனுள் ஐக்கியமானாள். வெள்ளம் வடிந்து சிவன் திரும்பிய போது பார்வதி புற்று வடிவில் இருப்பதைக் கண்டு அவரும் அங்கேயே தாண்டவராயன் நடராஜர் என்ற பெயரில் நிரந்தரமாக குடிகொண்டார். புற்று வடிவில் amman வெளிப்பட்டதால் இந்த பகுதி புற்றூர் என அழைக்கப்பட்டு காலப்போக்கில் putlur என மாறியது. இந்த கோவிலில் அம்மனுக்கு பின்புறம் சிவன் இருப்பதால் மற்ற amman கோவில்களில் இல்லாத வகையில் கருவறைக்கு எதிரே நந்தி பகவான் காட்சியளிக்கிறார்.